அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வடக்க பார்த்த வீடு. இடம் வந்துட்டு 2000 சதுரடி இருக்குது. அகலம் 40, நீளம் 50ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2000 சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் 900 சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. வடக்க பார்த்த வீடு. சின்னதாக கடையும் அந்த ஷெட்டு போட்டு இருக்குது. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் மாதிரிமங்கலத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. மாதிரிமங்கலம் பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலேயே தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடும் அமைந்துள்ளது. ஃப்ளோரிங் வந்துட்டு சிமெண்ட் ஃப்ளோரிங்காக தான் இருக்குது. வீடு கட்டி 15 வருஷம் ஆகுது. வீடு நல்ல தரமாகவே இருக்குது. வாங்குறவங்க டைல்ஸ்லாம் லேயிங் பண்ணிக்கிட்டால் வீடு நல்ல ஒரு பொது வீடாகவே இருக்கும். 15 வருஷத்து வீடு மாரிலாம் இல்லை. 15 வருஷம் ஆனாலும் கிராக் ஃப்ரீ பில்டிங்காக தான் இப்போ நம்ம பார்க்குற அந்த வீடு வருது. ஃப்ளோரிங் சிமெண்ட் ஃப்ளோரிங்காக இருக்குது. இது ஹாலு. ஹாலுக்கு முன்னாடி நல்ல ஒரு ஸ்பேசியஸான வராண்டா. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூமில் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். 42 லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியேட்டபிள் தான். வீட்லேயே டாய்லெட்டும் பாத்ரூமும் தனித்தனியாக இருக்குது. பில்டிங் 900 சதுரடி இருக்குது. இது அக்னி மூலையில் கிச்சன் வருது. கிச்சன்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட் கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. கொல்லை பக்க வசதி எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு 4லேருந்து 5 பேர் தங்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பில்டிங் கட்டணுன்னாலும் அதுக்கும் தேவையான ஃப்ளோரிங் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. இது வாயு மூலையில் ஒரு ரூம் மாரி வச்சுக்கலாம். 42 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.